வணக்கம். செல்வகுமாரின் மதிய வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 டிசம்பர் 7 ஞாயிற்றுக்கிழமை மதிய ஆய்வறிக்கை. வானிலை அமைப்பு. நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலிலே காற்று சுழற்சிகள் மேற்கு நோக்கி பயணித்த வண்ணம் இருக்கின்றன. ஏற்கனவே தமிழ்நாடு கடந்த நிகழ்வு காற்று சுழற்சியாக கடலோடு இணைந்த சுழற்சி தாழ்வு நிலையாக மாலத்தீவு லட்சத்தீவு இடைப்பட்ட பகுதியில் நிலநடுக்கோட்டில் மேற்கு நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறது. நேற்று ஒரு காற்று சுழற்சி குமரி கடலோட தெற்கு பகுதிக்கு வந்தது. புதிதாக ஒரு காற்று சுழற்சி இலங்கையின் தெற்கு பகுதிக்கு குமரி நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலில் இருக்கிறது. மேலும் ஒரு கிழக்கு காற்றை கொண்டு வந்து ஏற்றும் அளவிற்கு தாய்லாந்து வழியாக வந்த, தாய்லாந்து வடக்கு மலேசியா வழியாக வந்த ஒரு காற்று சுழற்சியும் தமிழ்நாட்டை நெருங்கி கொண்டிருக்கிறது. புதிதாக வரக்கூடிய காற்று சுழற்சி தமிழ்நாட்டுக்கு நெருக்கமாக வந்து விலகி செல்லும். இதன் காரணமாக வரக்கூடிய 9ஆம் தேதியிலிருந்து அடுத்த சுற்றின் மழைப்பொழிவு, அதாவது அடுத்த நிகழ்வால் மழைப்பொழிவு தொடங்க போகிறது. அதாவது வரக்கூடிய 9ஆம் தேதியிலிருந்து மழை. சரி, அப்போ இன்னைக்கு என்ன நாளைக்கு என்ன அப்படிங்கிறதை பார்த்துருவோம். இன்றைக்கு டெல்டா மாவட்டங்கள் வழியாகவும் தென் மாவட்டங்கள் ஊடாகவும் பயணிக்கக்கூடிய இந்த கிழக்கு காற்று மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கிறது. இதன் அடிப்படையில் நேற்றைக்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுத்திருக்கிறது. புதுக்கோட்டை மாவட்டம் மீமிசல் 4 சென்டிமீட்டர், புதுக்கோட்டை மாவட்டம் ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை மற்றும் திருநெல்வேலி மாவட்டம் ஊத்து, புதுக்கோட்டை மாவட்டம் மாய்க்குடி, திருநெல்வேலி மாவட்டம் காக்காட்சி, திருநெல்வேலி மாவட்டம் நாலுமுக்கு 3 சென்டிமீட்டர், சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி, நாகப்பட்டினம் மாவட்டம் தலைஞாயிறு, ராமநாதபுரம் மாவட்டம் தீர்த்தனதனம், திருநெல்வேலி மாவட்டம் மாஞ்சோலை, நாகப்பட்டினம் மாவட்டம் திருப்பூண்டி, மேலும் மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை, திருவாரூர் மாவட்டம் திருவாரூர், ராமநாதபுரம் மாவட்டம் தொண்டி தலா 2 சென்டிமீட்டர். மேலும் சாத்தியாறு, திருத்துறைப்பூண்டி, அதிராமப்பட்டினம், வேதாரண்யம், கோடியக்கரை, வட்டானம், ஆவுடையார் கோவில், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, பேராவூரணி, திருவாரூர் மற்றும் மதுக்கூர், தஞ்சாவூர் மாவட்டம் மதுக்கூர் மற்றும் நாகப்பட்டினம், வேதாரண்யம், AWS எல்லாம் நல்ல மழை பொழிந்தது. இப்போ இந்த நிலையில் இன்றைக்கு மழைப்பொழிவு எங்கே பொழிந்து கொண்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே டெல்டாவில் திரும்ப திரும்ப குடவாசல், நீடாமங்கலம் மற்றும் அதன் சுற்றுவட்டார கிராமப்புறங்கள் வழியாக வடுவூர் மற்றும் அதற்கு மேற்கு புறம் கூட காலை 11:30 மணி வரைக்கும் மழைப்பொழிவு கொடுத்துட்டே இருந்துச்சு. அதுக்கப்புறம் இடையில நிகழ்வுகள் வந்தாலும் மழைப்பொழிவை தொடர்ச்சியாக ஒரு இடத்துல கொடுக்கல. இருந்தாலும் அடுத்த அடுத்தடுத்த மணி நேரங்களில் அது டெல்டாவிலிருந்து தெற்கு நோக்கி நகர்ந்தது. டெல்டாவிற்கு உள்ளேயும் மழைப்பொழிவை கொடுக்கிறது ஆங்காங்கே. இப்போ பெரம்பலூர் மாவட்டம், அரியலூர் மாவட்டம் கடலூர் மாவட்டம் பெண்ணாடத்திற்கு கிழக்கையும் ஓரிரு இடங்களில் மழை இருக்குது. ஆண்டிமடம், செந்துறை ஒட்டியுள்ள பகுதியிலையும் ஒரு இடங்களில் மழை இருக்குது. அதே போல் விருதாச்சலத்திற்கும் உளுந்தூர்பேட்டைக்கும் இடைப்பட்ட பகுதியிலையும் ஒரு இடங்களில் மழை இருக்குது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் தலைநகர் பகுதிக்கு வடக்கு புறம் கிழக்கு புறம் இருக்கக்கூடிய தஞ்சாவூர் மாரியம்மன் கோவில் இடைப்பட்ட பகுதியில் மழைப்பொழிவு அப்படியே தஞ்சாவூர் மாநகரத்துக்கு இருக்கும். அதே போல் புதுக்கோட்டை மாவட்ட கடலோர பகுதிகளில் மழைப்பொழிவு தற்போது தொடங்கியிருக்குது. புதுக்கோட்டை மாவட்டம் கந்தர்வ கோட்டைக்கு தெற்கே மழைப்பொழிவு இருக்கிறது. அடுத்தபடியாக திருப்புணவாசல், தொண்டி இடைப்பட்ட பகுதியில் கடலோரத்தில் கனமழை. ஜெகதாப்பட்டினம், கோட்டப்பட்டினம் இந்த இடைப்பட்ட பகுதியில் நல்ல ஒரு இடிமழை பொழிவை கொடுத்து வருகிறது. இன்னும் பல இடங்களில், நிறைய இடங்களில் கடலோரத்தில் மழை. குறிப்பாக டெல்டா மாவட்டங்கள் ஆங்காங்கே மழை. அதே போல் ராமநாதபுரம் மாவட்ட கடலோரம், புதுக்கோட்டை கடலோரத்திலையும் மழை. இந்த நிலையில் இன்றைக்கு இந்த மழைப்பொழிவு அப்படியே தென் கடலோரத்திற்கும் தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கும் தென் மாவட்டத்தின் உள்பகுதிகளுக்கும் ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுக்கும். இன்றைக்கு ஒரு நாள் ஏற்கனவே நகர்ந்த நிகழ்வின் காரணமாக, அதாவது ஏற்கனவே குமரிக்கடல் வழியாக, குமரிக்கடலின் தெற்கு பகுதி வழியாக நிலநடுக்கோட்டை இந்திய பெருங்கடல் மேற்கு நோக்கி நகரும் நிகழ்வின் காரணமாக கிழக்கு காற்று ஈர்க்கப்படுகிறது. இதனால் கிழக்கு காற்று தமிழ்நாட்டின் ஊடாக தென் மாவட்டங்கள் ஊடாக பயணிப்பதன் காரணமாகத்தான் டெல்டா மாவட்டங்களில் ஆங்காங்கே மழை, தென்கடலோரம் தென் மாவட்டங்களில் ஆங்காங்கே மழை. இந்த நிகழ்வு நாளை மிக விலகி சென்றுவிடும் என்பதனால அடுத்த நிகழ்வு வரும் வரை 2 நாட்களுக்கு, 1.5 நாட்களுக்கு மழைக்கு வாய்ப்பு குறைவு. ஆக நாளை காலையிலிருந்து அடுத்த நாள் காலை 9ஆம் தேதி காலை வரைக்கும் மழை வாய்ப்பு இல்லை. ஓரிரு இடங்களில் இருக்கலாம், பெரிதாக இருக்காது. ஆனால் பெரிதாக மழை இருக்காது. அறுவடை மற்றும் பூச்சி விரட்டி அடித்தல் மற்றும் உரமிடுதல், பல்வேறு மழையில்லாத நேரங்களில் செய்யக்கூடிய பணிகள் டெல்டா மாவட்டங்களுக்கு இதுவரைக்கும் உள்ளேயும் வடக்கையும் இல்லை மழை. டெல்டாவிலையும் தென் மாவட்டங்களையும் நீடித்து கொண்டிருக்கக்கூடிய மழையும் நாளை ஓய்கிறது. ஒரே ஒரு நாள் மட்டும், 8ஆம் தேதி ஒரு நாள் மட்டும் இடைவெளி. 9ஆம் தேதி மதியம் வரை கூட இடைவெளி கிடைக்கலாம். 9ஆம் தேதி மதியத்துக்கு பிறகு அடுத்த நிகழ்வோட மழைப்பொழிவு தொடங்கிடும். ஒருவேளை தாமதம் ஏற்பட்டால் 9ஆம் தேதி பிற்பகல் வரை கூட இடைவெளி கொடுத்து மாலைக்கு பிறகு கூட தொடங்கலாம், கொஞ்சம் லேட்டானா கூட. ஆனால் கண்டிப்பாக 9ஆம் தேதி இரவுக்குள் மழைப்பொழிவு தொடங்கிடும். 8ம் 9ஓட முற்பகலும் இடைவெளி, மழை இல்லாத நாட்களாக இருக்கும். 9ஆம் தேதியிலிருந்து 15ஆம் தேதி வரைக்கும் இந்த நிகழ்வு தமிழ்நாட்டுக்கு நெருக்கமாக வரும். பிறகு இலங்கைக்கு நெருக்கமாக போகும். பிறகு குமரிக்கடல் போகும் வரைக்கும் 15ஆம் தேதி ஆகிடும். இதுக்குள்ளேயே 15ஆம் தேதி ஆகிடும். நல்ல மழைப்பொழிவு கொடுக்கும். அனைத்து அதாவது கடலோர மாவட்டங்களின் கடலோர பகுதி, செங்கல்பட்டு மாவட்டத்தின் கடலோர பகுதி, சென்னை, திருவள்ளூர் எட்டுமாங்கிறதுல ஆனால் ஒரே ஒரு நாள் லேசாயிட்டலாம். மீதி நாள் எல்லாமே குளிர் அதிகமாக இருக்கும். செங்கல்பட்டு மாவட்டத்தோட கடலோர பகுதி, விழுப்புரம் மாவட்டத்தோட கடலோர பகுதி, புதுச்சேரி மற்றும் கடலூர் மாவட்டத்தோட கடலோர பகுதி மற்றும் அப்படியே பார்த்தீங்கன்னா டெல்டா மாவட்டங்கள், அதாவது மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர் ஆகிய மாவட்டங்களின் கடலோர பகுதிகளுக்கும் சற்று உள்ளேயும், காரணம் ஒரு பெண்ட் இருக்கிறதுனால உள்ளேயும் மழைப்பொழிவு கொடுக்கும், நல்ல மழைப்பொழிவு. அப்படியே புதுக்கோட்டை கடலோரம் மற்றும் ராமநாதபுரம் கடலோரம், சிவகங்கை கடலோரம், சிவகங்கையோட கிழக்கு பகுதிக்கு வாய்ப்பு இருக்குது. மற்றும் விருதுநகர் கிழக்கு பகுதி, கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, விருதுநகர் மற்றும் தேனி மாவட்டத்திற்கும் மதுரை மாவட்டத்தில் அங்கங்கேயும் மழை இருக்கும். அதே போல் பொள்ளாச்சி, உடுமலைப்பேட்டை தெற்கு பகுதியிலையும் மழை இருக்கும். வரக்கூடிய 9ஆம் தேதி பிற்பகலுக்கு மேல் மெல்ல படிப்படியாக நகர நகர அடுத்தடுத்த நாட்களிலே உங்களுக்கு மழைப்பொழிவு தென் மாவட்டங்களுக்கும் கிடைக்கும். முதல் நிகழ்வு நெருங்கும் போது மழைப்பொழிவு எங்கன்னா ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரத்திற்கும் டெல்டா மாவட்டங்களின் கோடியக்கரை முனைக்கு இடைப்பட்ட போது தான் முதல் மழை தொடங்கும். தொடர்ந்து மழை இருந்து கொண்டே இருக்கும். அதாவது விட்டு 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 கடலோரத்தில் கனமழை பொழிவு இருக்கும். உள்ளே ஆங்காங்கே தூறல் சாரல் இருக்கும். 15ஆம் தேதி வரை கடலோரமும் தென் மாவட்டங்களுக்கு தான் மழை. 16லிருந்து படிப்படியாக உள்ளே முன்னேறும் மழை. அப்போ எங்கே போயிடும்? குமரிக்கடலை தாண்டி அரபிக்கடல் நோக்கி நகரும் பொழுது நேரடியாக கடந்து போக முடியாமல் சுற்றி கொண்டு குமரி முனை வழியாக போக போகுது. அப்போ போகும்பொழுது அரபிக்கடல் பக்கம், அதாவது மேற்கு நோக்கி நகரும் பொழுது 16 டிசம்பர் 16, 17, 18, 19, 20 ஆகிய 5 நாட்கள் தமிழ்நாட்டிற்கு கன மிகன மழைப்பொழிவு அந்த நாட்களில் இருக்குது. ஆங்காங்கே ஆங்காங்கே தான் இருக்கும். ஒரே நேரத்தில் எல்லா இடத்துக்கும் பெய்யாது. ஆனால் பெய்தால் வலுத்த மழை இருக்கும், ஒதுக்கி ஒதுக்கி இருக்கும். கடலோரத்திலிருந்து உள்ளே தொடங்கும். ஆக 18ஆம் தேதி வரைக்கும் இந்த 9ஆம் தேதி மழை நிகழ்வு அரபிக்கடல் போயும் மழைப்பொழிவு கொடுக்க போகுது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 19லிருந்து 24ஆம் தேதி வரைக்கும், 23 வரைக்கும் உறுதியாக அது அடுத்த நிகழ்வு. அது இலங்கைக்கு நெருக்கமாக வந்து சற்று விலகி அதுவும் நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும். கண்டிப்பாக நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும். நிறைய நிறைய, ஃபஸ்ட்டு இது நிறைய, ரெண்டாவது நிறைய நிறைய, அடுத்தது நிறைய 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 மழைப்பொழிவை கொடுக்கும். அடுத்தது எப்படின்னா கிறிஸ்மஸுக்கு அடுத்த நாள்லேருந்து 26 உருவாகும். கிறிஸ்மஸ் நாளில் தொலைவில் உருவாகிட்டு இருக்கும், நெருங்கி வந்துட்டுருக்கும். ஆனால் மழைப்பொழிவு அப்பொழுது வராது. கிறிஸ்மஸ் முடிஞ்சதுக்கப்புறம் 26க்கு மேல் 27, 28, 29, 30 மற்றும் 31 மற்றும் 1ஆம் தேதி, 2ஆம் தேதி, 3ஆம் தேதினு ஜனவரியில் மழைப்பொழிவு இருக்கும். நல்ல மழைப்பொழிவு இருக்கும். ஜனவரி முதல் வாரம் வரைக்கும் அந்த நிகழ்வு மழைப்பொழிவு கொடுக்கும். உடனடியாக ரெண்டாவது வாரத்துக்கும் வலுவான நிகழ்வு வரப்போகுது. மூணாவது வாரத்துக்கும் வலுவான நிகழ்வு காத்திருக்கு. ஆக ஜனவரி 26 வரை இந்த நிகழ்வு மழைப்பொழிவுகளை நிகழ்வுகள் மழைப்பொழிவை கொடுக்கும். காய விடாத மழை, படிப்படியாக மழையோட அளவு கூடும்.
அதே போல் நிகழ்வு தொடர்ந்து காயவிடாத மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கும். மழைன்னா நிறைய நிறைய மழை அப்படின்னு சொன்னீங்கன்னா அது எப்படின்னா கிறிஸ்மஸுக்கு அப்புறம் வரக்கூடிய நிகழ்வு தான். தென் மாநிலங்களுக்கு நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும். கிறிஸ்மஸுக்கு அப்புறம் வர்றது தென் மாநிலங்களுக்கு நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும். வடகிழக்கு மாநிலங்கள் தொடங்கி அனைத்து கடலோர மாநிலங்கள், அதாவது ஒடிசா, மேற்கு வங்கம், ஆந்திர பிரதேசம் எல்லாமே ஒரு வலுவான நிகழ்வாக தெரிகிறது. இலங்கைக்கும் மீண்டும் ஒரு அச்சுறுத்தலை கொடுக்க இருக்கிறது. மன்னிக்கவும், நான் உங்களை அச்சமூட்டும் வகையில் நான் சொல்லியிருந்தால் காரணம் என்னென்னா வேறு வழி இல்லை. நிகழ்வு தமிழ்நாட்டுக்கு வருவதை சொல்லியே ஆக வேண்டும். இலங்கை வந்து தான் தமிழ்நாட்டுக்கு வரும் என்பதனால் கண்டிப்பாக இலங்கைக்கும் மழை உண்டு என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். ஆகவே முன்னெச்சரிக்கை தொடரட்டும் என்பதை தான் இந்த அறிக்கையாக நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். முன்னெச்சரிக்கைக்காக இந்த அறிக்கை என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். அச்சமோ பீதியோ ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். அடுத்தபடியாக வரக்கூடிய கிறிஸ்மஸுக்கு பிறகு வரக்கூடிய நிகழ்வு வலுவானது. ஆந்திர பிரதேசம் மற்றும் ஒடிசா, மேற்கு வங்கம், வடகிழக்கு மாநிலங்கள், தமிழ்நாட்டோடு அனைத்து. ஏன் வடகிழக்கு மாநிலம்னா அப்படியே சுழன்று இழுக்கும் காற்று, அப்படியே சுழன்று காற்று இங்கே இழுக்கும். அதனால் அங்கிருந்து மழைப்பொழிவு கொடுக்கும். அதேபோல் தமிழ்நாட்டிலையும் புதுச்சேரி, காரைக்கால், தமிழ்நாடு மற்றும் கேரளாவிற்கும் கர்நாடகாவிற்கும் தெலுங்கானா, ஆந்திர பிரதேசம் வரைக்கும் இது நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழ்நாட்டில் ஏரி குளங்களை நிரப்பும் மழையாக அது இருக்கும். உங்களுக்கு உங்களுடைய அனைத்து எதிர்பார்ப்பும் அதில் பூர்த்தி அடைந்துவிடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஜனவரிலையும் மழை இருக்குது. ஜனவரி இறுதி வரை மழை இருக்குது. பிப்ரவரியில் இலங்கைக்கு மழை இருக்குது என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். இலங்கைக்கு மழைப்பொழிவு பிப்ரவரியிலையும் தொடரும். இணைந்திருங்கள் அப்டேட்ஸுடன். இன்றைக்கு ஆங்காங்கே பெய்து கொண்டிருக்கக்கூடிய மழை தற்போது ஜெகதாப்பட்டினம், கோட்டப்பட்டினம், மீமிசல் போன்ற பகுதிகளில் பொழிந்துட்டுருக்கு. அது அப்படியே தெற்கு நோக்கி நகர்ந்துடும். டெல்டாவில் தஞ்சாவூர்கிட்ட பெய்துட்டுருக்குன்னு இப்படி ஆங்காங்கே பெய்தாலும் இன்றைக்கு மாலைக்கு பிறகு கொஞ்சம் அப்படியே விலகி நாளை இடைவெளி 8ஆம் தேதி திங்கட்கிழமை இடைவெளி என்பதை சொல்லிக்கொள்கிறேன். பூச்சி விரட்டி அடித்தல் மற்றும் உரமிடுதல் அனைத்து பணிகளை நீங்கள் மேற்கொள்ளலாம் 8ஆம் தேதி. அதற்கு பிறகு 9ஆம் தேதியிலிருந்து மழை என்பதை நினைவில் கொள்ளுங்கள். கடலோர மாவட்டங்களுக்கு தான் முதல்ல மழை. கடலோரம் பெய்யும் பொழுது உள்ளே குளிரை கொடுக்கும். உங்களுக்கு 16ஆம் தேதியிலிருந்து அனைத்து உள் மாவட்டங்களுக்கும் வடகடலோர மாவட்டங்களுக்கும் உண்டு என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். நன்றி.